பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி கர்த்தர் அருளும் பலன்.
பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி கர்த்தர் அருளும் பலன்.
உந்தனின் பலனை உந்தனின் கரத்தில் நன்றி நிறைந்த இதயத்தோடு.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் வசனங்கள் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து. நம்முடைய ஆதி பெற்றோர்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தார், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று. ஆனால் ஆதி பெற்றோர்களாய் காணப்பட்ட ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மூன்று பேரும் குழந்தையை பெற்றெடுப்பதற்கு அவர்கள் காத்திருக்க வேண்டிய ஒரு நிலையில் அவர்கள் காணப்பட்டார்கள். ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாமல் காணப்பட்டது. அப்பொழுது ஆபிரகாமிடம் சொன்னார், உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன், நீ திரளாக ஜாதிகளுக்கு தகப்பனாவாய், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள், உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாக உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், உனக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக என்பதாக வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுக்கிறார். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடினாலே தமது பேரிலே தானே ஆணையிட்டு, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அந்தபடியே அவர் பொறுமையாக காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆபிரகாமை போல பொறுமையாக விசுவாசத்தோடு காத்திருக்கிறதான பொழுது கர்த்தர் ஏற்ற வேளையில் கர்ப்பத்தின் குழந்தைகளை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவன். மலடியாய் காணப்பட்ட தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்கிறார். கர்த்தர் அவருடைய வேண்டுதலை கேட்டு அவர் மனைவி ரெபெக்காள் கர்ப்பந்தரிக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். ஈசாக்கு ஒரு நல்ல முன்மாதிரியாக காணப்படுவதை இங்கே பார்க்கிறோம். தன் மனைவி மலடியாக இருப்பதைக் கண்டு அவளை சோர்வடைய செய்யாமல், அவளை துக்கப்படுத்தாமல், மாறாக அவளுக்காக அவன் அவர் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறவராக அவர் காணப்படுகிறார். இந்த நாட்களிலும் அநேக புருஷர்கள் ஈசாக்கிடம் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் அவனுடைய மனைவி ரெபேல ரெபேக்காளுக்காக வேண்டுதல் செய்த போது அவள் கற்பந்தரித்தாள். குழந்தைக்காக காத்திருந்து காத்திருந்தவர்கள் தங்கள் மனைவிக்காக வேண்டுதல் செய்யுங்கள், அப்பொழுது கர்த்தர் உங்களையும் கடாட்சிக்கிற தேவன். யாக்கோபுடைய மனைவி ராகேலோ மலடியாக காணப்படுகிறாள். யாக்கோபு ராகேலுக்கு தன் ராகேலுடைய உறவு தன்னுடைய தகப்பன் தாய் ஈசாக்கு, அதாவது ஈசாக்கு ரெபேக்காள் உறவை போல் இல்லாமல் காணப்பட்டது. ராகேல் தன் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததை பார கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்று சொல்லி. அப்பொழுது யாக்கோபு ராகேலின் மேல் கோபம் கொண்டு, தேவன் அல்லவோ உன் கற்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனா என்று சொல்லி அவர் கோபப்படுகிறார். ராகேலுக்கும் யாக்கோபுக்கும் வார்த்தை தகராறு ஏற்பட்டது. இந்த வசனத்தை வாசிக்கும் போது நாம் அறிந்து கொள்ள முடிகிறோம். ராகேல் பிள்ளை கொடு என்று பொறாமையினால் கேட்டதும் யாக்கோபு கோபத்தோடு அவளை கடிந்து கொண்டதையும் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இப்படியாக தெய்வ பிள்ளைகள் குழந்தைகளுக்காக காத்திருக்கிறதான பொழுது சண்டையிடுகிறவர்களாக காணப்படக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அது கர்த்தருடைய பார்வையில் அது ஒரு நாள் பிரியமாகவும் காணப்படாது. இருந்தாலும் கர்த்தர் நல்லவர், வாக்கு தத்தத்தில் உறுதியுள்ளவர், சொன்னதை செய்கிறவர். முடிவில் ராகேல் ராகேலை கர்த்தர் நினைத்தருளினார். அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கற்பந்தரிக்கும்படியாக கர்த்தர் செய்கிறார். வாக்குத்தத்தம் செய்தவர் குழந்தைக்காக காத்திருந்தவர்கள் யாராக நீங்கள் காணப்பட்டாலும் உங்களுக்கு ஏற்ற வேளையில் குழந்தைகளை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவன். விசுவாசத்தில் உறுதியாய் காணப்படுங்கள். மனைவிக்காக ஜெபம் செய்யுங்கள். சண்டையிட்டுக் கொள்ளாதிருங்கள். கற்பத்தின் கனி கர்த்தரால் வரும் சுதந்திரம். கற்பத்தின் கனி கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும் பெரிய சுதந்திரமாய் காணப்படுகிறது. இதில் பெற்று தேவனுக்கென்று வாழும்படியாக உங்களை அர்ப்பணிங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கும் இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. கர்த்தாவே, ஒவ்வொரு நாட்களும் இந்த வார்த்தையில கொண்டு நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று சொல்லி பார்க்கிறோம். என்னுடைய ஆதி முற்பிதாக்கள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டார்கள். தங்களை பிள்ளை தங்களுடைய பிள்ளைகளை செவ்வியான பாதையில வழிநடத்தினார்கள். ஆண்டவரே, நாட்களும் ஆண்டவர் கற்பத்தின் கனிக்காய் காத்திருக்கிற அப்பா ஒவ்வொருவருக்கும் என் தேவன் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. அடைக்கப்பட்டிருக்கிற சகல விதமான தடைகளும் இயேசு நாமத்தில் மாற்றுவீராக. ஒரு விடுதலை உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். கர்த்தாவே, உமக்கு நன்றி சொல்றோம். பிள்ளைகள் ஆண்டவரே, பிள்ளைகளை பெற்று அப்ப அந்த பூமிக்குரிய வாழ்க்கையில சகல விதமான ஆசீர்வாதங்களும் ஒவ்வொருவரும் பெற்று உமக்கு வாழ கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கனி கர்த்தர் அருளும் பலன்.
உந்தனின் பலனை உந்தனின் கரத்தில் நன்றி நிறைந்த இதயத்தோடு.
உந்தனின் பலனை உந்தனின் கரத்தில் நன்றி நிறைந்த இதயத்தோடு.
என்று அர்ப்பணம் செய்கின்றோம், ஏற்றுக்கொண்டருளும் பிதாவே.
என்று அர்ப்பணம் செய்கின்றோம், ஏற்றுக்கொண்டருளும் பிதாவே.